நான் ஒன்று தான் என் தம்பி தங்கச்சிட்டு கேட்பேன். எங்கள் ஆத்தால பண்ணிட்டா நான் கேட்க தயாராக இல்லை. அவங்களுக்கு நான் அரசியலை செய்யவும் வரல. நான் பதற்குள் நெல்மணியை தேடி வந்தவன் அல்ல. நானே உழுது விதைச்சு அறுவடை செய்து நல்ல நெல்மணிகளை அறுவடை செய்ய வந்த உழவன் நான். நீ வந்து அவரை போய் திருத்தவர் என்னினும் இளைய என் தம்பி தங்கைகள் இன்னைக்கும் சொல்றேன்டா, என்னோட பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் அஞ்சாவதுல படிச்சுக்கிட்டு இருக்கான்டா. வருவான், அவன் வருவான் படிச்சு, அவன் வருவான் வருவான் பாரு. 2026 வேட்பாளர் வரிசையில் நான் நிறுத்துறதை பார்த்து இந்தியாவில் பல பேர் நெஞ்சடைச்சு சாகுறான் பாரு. எல்லாம் சின்ன சின்ன பசங்களை நிறுத்தி விட்டுருவேன். அதில் ஒரே ஒரு பெரியவன் நான் மட்டும்தான் நிற்பேன். ஏன்னா நான் தான் கோச் ஆஃப் the team. அதனால ஏய் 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 அப்படி போகும்போது கோட்டை மட்டும் தொட்டு வந்துரு, பார்த்துக்கலாம். ஏறி அடி, பாயிண்ட் ரிசர்வில் இருக்குது, ஏறி அடி, ஏறி அடி, அடி அட்ரா, டேய் மேலே ஏறுறா ஏறா, போன தொட்டான தூக்குடா. அதுக்கு தான் நான் நிற்கிறது. புரியுதா? நீ உன்னை நல்லா கவனிச்சுக்க. உன்னிடத்துல உரிமையோடும் உணர்வோடும் அண்ணன் கேட்கிறேன், நீ சாதி மதமா நிக்க போறியா, மொழி இனமா நிக்க போறியா? சாதி இனமாக நின்றால் என்னை மறந்துரு. மொழி இனம்தான் முதன்மையானதுன்னா எங்கூட வா. எனக்கு மதம்தான் வேண்டும் என்றால் எவனோடும் போ, அதை தாண்டிய மனிதம்தான் எனக்கு வேணும் அப்படின்னா எங்கூட வா. நீ இங்க வா. நீ மனிதனை மட்டும் நேசிக்கிற கூட்டத்தில் பிறந்தவன் அல்ல, நீ உயிர்மை நேயன். டே, உலகத்துல எவன்டா சொன்னவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவன் உன்னுடைய பாட்டன் கணியன் பூங்குன்றன். சீனை எந்திரிச்சான். சீனே என் மொழி தெரியாதவன் பிசாசு, என் மொழி தெரியாதவன் முட்டாள், அறிவட்டவன். ஆங்கிலேயன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன். அரேபியன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் சைத்தான் பிசாசுன்னா. எங்க பாட்டை ராமநாதபுரத்துல அப்படியே எந்திரிச்சான் ஒருத்தன், கணியன் பூங்குன்றன். எந்திரிச்சு என்ன சொன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா. உலகம் தழுவி நேச்சான். கம்பன், கபிலன், இளங்கோ, வள்ளுவன் எல்லாம் உலகு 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 என்று உலகம் தழுவி நேச்சு பாடினான். உலகத்தில் எவன்டா சொன்னான் பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புகன்னு உன் வேதம் பாடியிருக்க? நீ இது பைபிள் பகவத்துக்கு இதை குரானை நினைச்சிட்டு இருப்ப. தமிழனுக்கு வேதம் என்பதே திருக்குறள் தான் என்பதை தமிழ் இளம் தலைமுறை தெரிந்து புரிந்து வளரணும். உனக்கிட்ட ஆகச்சிறந்த வேதம் இருக்குடா, ஆகச்சிறந்த வேதம். உனக்கு உள்ளங்க உன்கிட்ட இருக்கிறத விட அடுத்தவன்ட்ட இருக்கிறது உயர்ந்ததுங்கிற எண்ணத்தில் விழுந்துட்டாயிடா. உன் மொழியை விட உலகத்தில் சிறந்த மொழி கிடையாது, உன்னை விட உலகத்தில் அறிவாளி கிடையாதுடா. நீ திமிரா திருடா, நீ பயந்து நடுங்கிறானே இல்லையா தமிழன் சொன்னா?
இப்போ என்னை பார்த்து எதுக்கு இவ்வளோ பேர் டென்ஷன் ஆகிக்கிறான், பயப்படுறேன்? நான் என்ன 10 ஆண்டு ஆட்சியில் இருந்துட்டேனா, இல்லை பல லட்சம் கோடி பணம் வச்சுருக்கேன்னா? ஒன்றும் கிடையாது. பஞ்ச பராரி பயமக்க இந்த கூட்டத்தை பிச்சை எடுத்து தான் என் தம்பியை நடத்தியிருப்பாங்க. புரியுதா? இந்த மண்டையை போட்டிருக்கான் பாரு படத்தை, இவன் ஆளுக்கு 100 100 ரூபா போட்டிருப்பான். இதுதான் என்னுடைய நிலைமை. ஆனால் என்னைய பார்த்து ஏன் பயப்படணும்? இந்தியன் என்று சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான், திராவிடன் என்று சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான். இல்லை, நாங்கள் தமிழர்கள்னா பல்லர்னா, கள்ளர்னா, நாடார்னா, செட்டியார்னா, கோனார்னா, பிள்ளைனா, முதலியார்னா, உடையார்னா, வண்ணார்னா, நாவிதர்னா, ஒன்றும் கிடையாது, தமிழன்டாண்ணா. தெரிச்சுக்கா. சரி, அவன் செதறிட்டான். அதில் அந்த திமிர் உனக்கு இருக்கணும். அடுத்தவன் மொழியை கற்கிறதுல ஆர்வம் காட்டுறியே, என்னடா உன் அம்மாவோட அடுத்த எல்லாரையும் நீ அழகா தெரியுது உனக்கு, உன் தாயை விட உலகத்தில் புனிதமானவள் எவளும் கிடையாதுங்கிற திமிர் உனக்கு இருக்கணும்டா. நீ ஏன் இப்படி திரிற? குள்ளமா இருக்காரு அப்பா, முகமெல்லாம் அம்மா தழும்பு, குடிக்கிறாரு, இருக்கட்டும்டா, அவன் தான்டா நம்ம அப்பேன். அடுத்த வீட்டுக்காரன் வெள்ளையா இருக்கான், கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் பேசுகிறான், கொஞ்சம் உயரமாக இருக்கான், அதனால அவனை அப்பேன்றிவியாடா? அது மானங்கட்டதனம்டா. நம்ம தான் நம்ம அப்பன், என்ன இருந்தாலும் பெத்தவன் தான்டா அப்பனா இருக்கணும். என் அன்பு தம்பி தங்கையிலே உனக்கு ஒரு கோட்பாடு இருக்கணும். தகப்பன் என்பவன் நம்மை பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் நம் ரத்தவனா இருக்கணும். நம் மொழி தெரியாதவன் நமக்கு இறைவனா இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. நம் வலி உணராதவன் நமக்கு தலைவனா இருக்க முடியாது. உன்னை அடிச்சா எனக்கு வலிக்கணும்டா, வெடிச்சு துடிச்சு தொட்டு பாரா அப்படின்னு வந்து நிற்கும், அவன் தான்டா தலைவன். அங்கே நின்றுக்கிட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு தடவை ஒருத்தனும் உன்னை வந்து பார்க்கல. இப்போ எது அரசியல்னு கற்றுக்கொள்ளாம நீ என் பின்னாடி வந்து பயன் என்ன இருக்கு? எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன செய்யறது? நான் என்ன செய்ய போறேன்னு நீ முத தெரிஞ்சுக்க. நீ வேளாண்மையை கைவிட்ட நாடுகளெல்லாம் பிச்சை எடுக்குது. உலகத்திலே பொருளாதாரம் வேளாண்மையை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்படுகிற தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை தான் எந்த நாடு நம்பி நிற்கணும். நாம் கட்டமைக்க போறது தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம். அது என்னென்ன தற்சார்பு பசுமை? வேளாண்மையை முன்னிறுத்திய பொருளாதாரம். அது என்னென்ன தாய்மை பொருளாதாரம்? என் அருமை தம்பி தங்கைகளே, தாய்மை பொருளாதாரம் என்பது பெத்த தாய் குழந்தைக்கு பால் ஊட்டும் போதே, மார்பில் குழந்தை வாயை வைத்து பாலை சுவைக்கும் போதே நிறைவடைந்து விடுவாள், மன நிறைவடைந்து விடுவாள், குழந்தையை பெற்ற அந்த உவகையை பெற்று விடுவாள், பெருமகிழ்ச்சி அடைந்து விடுவாள். ஆனால் வாடகை தாய், இந்த சந்தை பொருளாதாரம், உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், இந்த வர்த்தக பொருளாதாரத்திலே வாடகை தாய் முறை.
கருப்பை அவளுது, ஆனால் குழந்தை அவளுது இல்லை. எவனுடைய கருமுட்டை எடுத்து இவ பிள்ளைய பெற்று அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவா. அவள் வாடகை, அதுக்கு கூலி, வாடகை வீடு மாதிரி, வாடகை கடை மாதிரி, வாடகை வயிறு கற்பப்பை. இதை நல்லா விளங்கணும். இந்த வாடகை தாய் பால் ஊட்டும் போது மனநிறைவு அடைய மாட்டாள். அவள் பால் ஊட்டியதற்கு கூலியை கையேந்தி வாங்குவாள் இல்லையா? அந்த காசு கையிலே போய் சேர்ந்த பிறகு அந்த காசை எப்படி மூடுவாள், அப்பதான் மனநிறைவு அடைவாள். அது வாடகை தாய் பொருளாதாரம், இது பசுமை தாய்மை பொருளாதாரம்ங்கிறது என்னது? இதுதான் தற்சார்பு. தாய் குழந்தை பால் குடிக்கும் போது மனநிறைவு அடைவது போல என்னிடத்தில் இருப்பதை வைத்து நிறைவடைவது எதுவோ அதான் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம். டேய், என்கிட்ட கம்பு தான் விளையுது, குடிச்சிட்டு போறேன். எனக்கிட்ட வரகு தான் விளையுது, சாப்பிட்டு போறேன். எனக்கிட்ட சாமை திணை தான் விளையுது, சாப்பிட்டு போறேன். எனக்கு ஆடு தான் இருக்கு, அடிச்சு சாப்பிட்டு போறேன். என்ன கிடக்குது? என்ன இருக்கு? பீஸா, பர்கரு, இளவு, கர்மாந்திரம். ஓ, என்ன கொடுமை இது! வேளாண்மையை அரசு பணியாக நான் மாற்றுவேன். கவர்மெண்ட் வேலை. நீ நக்கல் அடிப்ப, நீ சிரிப்ப, நான் சாதிச்சு காட்டுவேன். சாத்தியமில்லாத ஒன்றை, சாத்தியமில்லாத ஒன்றை இந்த சாமானியன் சீமான் பேசுகிறான் என்று எள்ளி நகையாடுகிற பெருமக்களே, சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவன் எவனோ அவனே புரட்சியாளன். நீ சந்திர மண்டலத்துக்கு போவேன், <laughs> லூஸ் ஏதோ சொல்றான்பா. இப்ப சந்திராயன் விடுறது அப்படிதான் தம்பி. எது ஒன்றுமே தேவையிலிருந்து தான் பிறக்குது தம்பி, சாத்தியத்திலிருந்து பிறப்பதில்லை. வெறுங்காலோட நடந்தேன், சுட்டுச்சு, கல்லு முள்ளும் குத்துச்சு, செருப்பு வந்துருச்சு, தேவை படைச்சிருச்சு. நான் இங்கே பேசுறது அங்கே இருக்கிறவங்க கேட்க வேண்டிய அவசியம் இருந்தது, ஒளி வாங்கி வந்துருச்சு, ஒளிபெருக்கி வந்துருச்சு. இருட்டில் என் முகம் தெரியணும், வெளிச்சம் வந்துருச்சு. தேவையே கண்டுபிடிப்பின் தாய். Demand is the mother of invention. இவ்வளவுதான். இது தேவையா தேவையில்லையா, இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு பேசக்கூடாது. நீ வாழ்விடத்துல சுரண்டையிலேயே என்னை சுத்தி நிற்கிற என் தம்பி தங்களுக்கு கவர்மெண்ட் வேலை, அரசு பணி நான் கொடுக்குறேன் இல்லையான்னு பாடுறேன். எப்படி கொடுப்பா சீமான்? 1000 ஏக்கரில் மாட்டு பண்ணேன், மாடை மேய்க்கிறது, அந்த சாணி எடுத்து ட்ரக்கில் போடுறது, அந்த புல்லை அறுத்து போடுறதுக்கு படிக்காதவனுக்கு அரசு வேலை. படித்தவனுக்கு என்ன? எத்தனை லிட்டர் பால், பால்கோவாவுக்கு எவ்வளோ போயிருக்கு, மோருக்கு எவ்வளோ போயிருக்கு, நெய்க்கு எவ்வளோ போயிருக்கு, இங்கே மக்களின் உணவு தேவைகளுக்கு இருக்குது, பிற மாநிலத்துக்கு எவ்வளவு ஏற்றுமதி ஆயிருக்கு, இதை கணக்கிடுற படித்தவனுக்கு வேலை. படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. அரசியல்.
தம்பி, சீமான் வருவதற்கு முன்பு அரசு பள்ளிக்கு செல்கிற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைவு. அரசு பள்ளிகள் மூடப்படுகிறது. 5 பிள்ளைகள் 6 பிள்ளைகள் தான் அரசு பள்ளிக்கு வருகிறார்கள். கரும்பலகை இல்லை, கழிவறை இல்லை, விளையாட்டு திடல் இல்லை, மேற்கூரை இல்லை, ஜன்னலிலே கட்டை இல்லை, இந்த கருமாதி இல்லை, ஒன்றுமில்லை. தேர்ட் கிரேட் ஆசிரியர் சிற்றூர்களில் பள்ளிகளிலே மூன்றாம் தர ஆசிரியர்கள் பணி நியமனம். சமச்சீர் கல்வி என்ற வெற்று அறிவிப்பு. சமச்சீர் கல்வி அல்ல, சமச்சீர் பாடத்திட்டம். இங்கே சுரண்டையிலே படிக்கிற மாணவனின் கையில் இருக்கிற புத்தகம் சென்னையிலே படிக்கிற மாணவன் கையிலே அதே புத்தகம். ஆனால் அங்கே முதல் தர ஆசிரியர், அங்கே குளிரூட்டப்பட்ட அறை, அங்கே கரும்பலகை, அங்கே விளையாட்டு திடல், அங்கே கல்வி என்ன சொல்றது கழிவறை, எல்லா வசதியும் இருக்கு, கணிப்பொறி இருக்கு, எல்லாம் இருக்கு. எனக்கு எதுவும் இல்லை. இங்கே சமச்சீர் கல்வி முறை இல்லை, சமச்சீர் பாடத்திட்டம் தான் இருக்கு. சமச்சீர் கல்வி என்றால் அவனுக்கு இருக்கிற வசதி எனக்கு இருக்கணும். இப்போ உங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்துட்டான், என்ன நடக்க போகுது? எது அரசியல்? கட்சி அரசியல். திமுக செய்வது, அதிமுக செய்வது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். நல்லா விளங்கிக்கணும். 5 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல். தேர்தலை சந்தித்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை மறந்துவிட்டு மக்கள் அரசியலை நோக்கி நகரணும். மக்களுக்கு தேவை என்ன? பாதை போடுறான். மக்களுக்கு என்ன? தடையற்ற மின்சாரம் குடுறா. மக்களுக்கு தூய குடிநீர் விநியோகம் பண்றா. மக்களுக்கு என்னடா டேய், மக்களுக்கு நல்ல நஞ்சில்லாத உணவு, அதை நோக்கி போடா. இதுதான் மக்களுக்கான அரசியல். அது இருக்கா? இல்லை. இடிந்த பள்ளிக்கூடத்தை கட்ட காசு இல்லை, அப்பனுக்கு 88 கோடியில் சமாதி கட்ட காசு இருக்கு. இது கட்சி அரசியல். தேர்தல் அரசியல் என்ன? 60 ஆண்டுகால ஆட்சியில் எங்க ஆத்தாவை 1000 ரூபாய்க்கு கையேந்த வைத்தது தேர்தல் அரசியல். தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு 1000, ஒரு நாளைக்கு 30 ரூபாடா. டேய், 30 ரூபா சம்பாதிக்க வக்கலையாடா நம்ம அம்மாவுக்கு. இத்தனை ஆண்டுகள் வாங்கி எங்கள் ஆத்தாவை 30 ரூபாய்க்கு பிச்சை எடுக்க வச்சாண்டா பரதேசி பல. உங்களுக்கெல்லாம் எப்படி பொங்கலுக்கு இனாம், தீபாவளிக்கு இனாம், எல்லாம் இலவசம். பொண்டாட்டி இலவசம் வந்துருச்சு தெரியுமில்ல? என்ன சிரிக்கிற, என்ன சிரிக்கிற? ஜெயலலிதாவுக்கு 60 வயசு, 60 திருமணம். கருணாநிதி ஐயாவுக்கு 80 வயசு, 80 இலவச திருமணம். அடுத்த வருஷம் இப்போ இன்னொரு திருமணம் கூட நடக்கும்லன்னு. அங்கே ஜெயலலிதாவுக்கு திருமணம் வயசு 65 என்னமோ, 65 ஜோடிகளுக்கு இலவச திருமணம். அமைச்சர்கள், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் ஆள் பிடிப்பான். எப்போ கல்யாணம் இல்லைல்லப்பா உனக்கு? இந்த இந்த அம்மா உனக்கு கல்யாணம் இல்லைம்மா, அம்மா தலைமையில் கல்யாணம் வாமா. சீரு ஒரு குத்து விளக்கு, ஒரு பானை, இது ரெண்டு இது, ஒரு அரைப்பவன் தாலி. அதெல்லாம் நடந்த கொடுமையை நீ பார்த்துக்க. மாப்பிள்ளை பொண்ணு தலையில் செகலித ஜெயலலிதா சிக்கரை ஒட்டிட்டான்.
சிரிக்காத. அதுக்கு முன்னாடி மிக்சி கிரைண்டர் ஃபேனில் ஒட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த லேப்டாப்பு மடிக்கணினியில் ஒட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். மாப்பிள்ளை பொண்ணு நெத்தியில் அப்படியே பார்க்குறேன் உட்காந்துருக்கு. அம்மா வர நேரம் ஆகி போச்சு. இந்த பொண்ணு அந்த பொண்ணோட உட்காந்து பேசிட்டு இருக்க, அந்த பொண்ணு அந்த பொண்ணோட பேசிட்டு இருக்க. மாப்பிள்ளை ஆகிற பையன் வேற, என்ன மாப்பிள்ளை நீ சுரண்டே மாப்பிள்ளை, நான் பக்கத்தில் வீரான மாப்பிள்ளை, நான் அதான் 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 என் பொண்ணு வந்து எங்கள் அத்தை மக தான், எங்கள் அத்தை மக தான் கேட்டாங்க. நான் எங்கள் அத்தை மகளே நான் கட்டுறதா இருந்துச்சு, சரி இலவசம்னா கூட்டி வந்துட்டேன் இந்த மீன். இப்போ அம்மா வந்துருச்சு. பொண்ணு மாப்பிள்ளை வாங்க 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 வாங்க, ஏன்னா அம்மா வந்துருச்சுல்ல, டக்குன்னு வாங்க வாங்க வாங்க, தாலியை கட்டு தாலியை கட்டு. அம்மா சார் என் பொண்ணு அங்கே கட்டுப்பா மாற்றிக்கலான்ட்டு. ஏ நீ சிரிக்காதடா சிந்திரா, சத்தியமாக என் தலை மேலே நடந்துச்சுடா, நடந்துச்சு. நான் கல்லூரி பள்ளிக்கூட விழாவுக்கு போவேன் தம்பி. அப்போ ஆசிரியர் தலைமை ஆசிரியர்லாம் பரிசு கொடுக்க சொல்லுவாங்க. அதில் இந்த சான்றிதழ் அந்த பரிசில் இந்த இது இருக்கும்ல நினைவு கோப்பை, அதில் பேர் மாறிடும். அப்போ அந்த ஆசிரியர் சொல்லுவாங்க கொடுங்க மாற்றிக்கிடுவாங்க. அப்போ என்ன, மாரிமுத்துக்கு பதிலாக சவரிமுத்து வந்துடுவார். அவர் வாங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு போய் மாற்றிக்கணும், அங்கிட்டு போய் மாற்றிக்கிறேங்க. அது மாதிரி எப்படி நான் கட்ட வேண்டிய பொண்ணு தளத்தில் அவன் தாலியை கட்டிடுவான், அவன் கட்ட வேண்டிய பொண்ணு கழுத்தில் நான் தள்ளி கட்டிடுவேன், அப்புறம் மாற்றிக்கிற வேண்டியதுதான். ஏண்டா அறப்பவன் தாலி வாங்கி கூட கட்ட வக்கல, அவனுக்கு எதுக்குடா பொண்டாட்டி, எதுக்கு பொண்டாட்டி? நாய் அதுக்கு சோடியா தேடிக்குது, பன்னி அதுக்கு சோடியா தேடிக்குது. ஒரு மான தமிழ் மகன் அறப்பவன் தங்க வாங்கி வாழ்நாள் முழுக்க வாழ போற ஒரு துணையின் கழுத்துல கட்ட வக்கலினா கடைசி வரை எப்படா சோறு ஊற்றி காப்பாத்துவ? இத்தனை ஆண்டு ஆளுகிற ஆட்சியில அறப்பவன் தங்கம், தாலிக்கு தங்கம் தந்த தாரகை தங்க பெண் வாழ்க. எத்தனை பேருக்கு தாலிக்கு அறப்பவன் தந்த தங்க தலைவி வாழ்க. அதே 2 லட்சம் பேரை குடிக்க வச்சு தாலி அறுத்த பெண் வாழ்கன்னு பேசியிருக்கணும்ல, பேசியிருக்கணும்ல. ஐயா கருணாநிதியை பேசியிருக்கணும்ல. எல்லாத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிற இந்த கட்சி, இந்த ஐயா ஸ்டாலின், அவருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின், கருணாநிதி கழிப்பிடம், கருணாநிதி குடிப்பிடம், அது வைக்க வேண்டியதானே. பொது கழிப்பறைக்கலாம், கருணாநிதி நூற்றாண்டு கழிப்பிடம், கருணாநிதி நூற்றாண்டு குடிப்பிடம். நாங்கள் கேட்டால் இது அது இந்த குடிப்பிடத்துக்கு தான் தகுதியான பேர். அது நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் தான் படிக்க வச்சோம். டேய் இந்த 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 வள்ளுவன்லாம் இருக்கான்லடா, இந்த வள்ளுவ பையன், இந்த பையன் இருக்கான்ல, உலக பொதுமறை தந்தவன், உலகத்துக்கே பெரிய வாழ்வியல் நன்னறிய தந்தவன்டாவன், இவனை படிக்க வச்சேன் வேண்டாம்.
இந்த அவை இருக்கால்ல, அவ்வை, இந்த இளங்கோவடிகள், இந்த கம்பன், இந்த கபிலன், இந்த பயிலெல்லாம் படிக்க வச்சவன் இவன் எழுதுனதை தான் இன்னைக்கு உட்கார்ந்து பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனை படிக்க வச்சது யாரு? பதில் இல்லை. என்னையை குடிக்க வைத்தது நீங்கள், என்னையை படிக்க வைத்தது என் தாத்தன் காமராஜ். அவன்தான் ஊர்தோறும் பள்ளிக்கூடம் கட்டி எங்களை படிக்க வச்சான். நீங்கள் தெருதோறும் மதுக்கடையில் திறந்து குடிக்க வச்சீங்க. இதுல பெருமை வேற. நீ எதை அரசியல் நினைச்சுக்கிட்டு இருக்க? நீதியமைச்சர் எழுந்து, இங்க பார், கல்வி அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, 10,000 பள்ளிக்கூடங்கள் சிதிலமடைந்து இருக்கிறது, அதை புனரமைப்பதற்கு போதிய நிதி வலிமை நம்ம இல்லாததால் முன்னாள் மாணவர்கள், இன்னாள் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், தலைமை ஆசிரியர்கள் அந்த ஊர்களிலே சிற்றூர்களில் இருக்கிற தாளாளர்களை சந்தித்து அவர்களிடத்திலே நன்கொடை பெற்று அந்த பள்ளிக்கூடத்தை சீரமைத்துக் கொள்ள, புனரமைத்துக் கொள்ள வேண்டுமாய் அரசு வேண்டுகிறது. இது அரசு வேண்டுது. ஒரு நாட்டின் வளத்திலே ஆகச் சிறந்த வளம் அறிவு வளம். அறிவை வளர்க்கும் கல்வி மானுட உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அப்ப அரசு பள்ளிக்கூடங்களில் ஆட்கள் வரவில்லை, தனியார் பள்ளிகளை நோக்கி படையெடுக்கிறார்கள். உலகில் அரசு நடத்துகிற எல்லாம் தரமாக இருக்கிறது, என் நாட்டில் அரசு நடத்துகிறது எல்லாம் தரங்கட்டு இருக்கிறது. காரணம், தரம் கட்டவர் கையிலேயே 60 ஆண்டுகளாக அதிகாரம் இருக்கிறது. இதுதான் காரணம். இலவசமாக கல்வி இருக்கிறது, தரமாக இருக்கிறதா? எத்தனை அமைச்சர் மகன் அரசு பள்ளியிலே, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் மகன் அரசு கல்லூரியிலே, எத்தனை IAS IPS பிள்ளைகள் அரசு பள்ளியிலே? அறிவார்ந்த தமிழின தம்பி தங்கைகளே, ஆழ்ந்து சிந்தியுங்கள். அரசு மருத்துவமனையில் எந்த அமைச்சர் படுத்து மருத்துவம் செய்கிறார்? கருணாநிதி அவர்களுக்கு முடியவில்லை என்றால் காவிரிக்கு சென்றது ஏன்? எம்ஜிஆருக்கு முடியவில்லை என்றால் அப்போலோவுக்கு சென்றது ஏன்? ஜெயலலிதாவுக்கு முடியவில்லை என்றால் அப்போலோவுக்கு சென்றது ஏன்? சொல்லுங்கள். செந்தில் பாலாஜிக்கு முடியவில்லை என்றால் ஓமந்தூர் ராமசாமியின் அரசு மருத்துவமனையில் இருந்து அவசர அவசரமாக காவேரிக்கு மாற்றியது ஏன்? அரசை நடத்துகிற உனக்கே தெரிகிறது அரசு மருத்துவமனை தரமில்லாமல் இருக்கின்றது. அப்ப அந்த மருத்துவமனை யாருக்கானது? பல ஆயிரம் கோடி அதுக்கு ஒதுக்குவது யாருக்காக? அது தரமற்று இருக்கிறதுக்கு காரணம் என்ன? காரணம் என்ன? பணம் இருந்தால் நல்ல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம். பணம் இல்லை என்றால் பாடை கட்டி நேராக சுடுகாட்டுக்கு செல்லலாம். இதுதான் உங்கள் ஆட்சி முறை, இதுதான் என்ற அரசியல் நிலை. அப்ப இங்க என்ன செய்யணும்? அமைச்சர் பேசுகிறார், நிதி அமைச்சர், 45,000 கோடிக்கு ஆண்டு ஒன்றுக்கு மது விற்பனை நடக்கிறது, இதை 50,000 கோடியாக உயர்த்துவதற்கு நாங்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறோம்.
இங்கே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எழுந்து அரசு பள்ளியை விடுத்து தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு மாணவர்கள் படையெடுப்பது அதிகமாக வருகிறது. ஒரு அரசு 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசால் கொடுக்க முடியாத கல்வியை தனி ஒரு முதலாளி கொடுத்து விடுவான் என்றால் அரசுக்கு அவமானம், அரசின் தோல்வி. அதை மாற்றுவதற்கு அரசு பள்ளியின் தரம் உயர்த்தப்படும். அரசு பள்ளி கல்லூரியை நோக்கி மாணவர்கள் படையெடுக்கிற நிலையை நாங்கள் உருவாக்கோம் என்றால் அது மக்களுக்கான அரசியல். இங்கே டாஸ்மார்க் வியாபாரத்தை பெருக்கோம் என்றால் இது யாருக்கான அரசியல் என்று நீங்க கவனிச்சுக்க. தம்பி, குண்டு போட்டுக் கொள்வது மட்டும் படுகொலை அல்ல, குடிக்க வைத்துக் கொள்வதும் படுகொலைதான். உனக்கு நல்லா விளங்குதுன்னு நினைக்கிறேன் எது அரசியல்னு. உங்க அண்ணன் வந்தால் எழுதி வச்சுக்கலாம், சுரண்டையிலிருந்து சொல்றா, என் முன்னோர்கள் என்ன உயிர் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றா, அரசு பள்ளி கல்லூரிக்கு படையெடுக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை பல மடங்கு கூறும். தனியார் முதலாளிகள் மண்டியிட்டு தோற்பார்கள். என்னுடைய தரம் உலக தரத்திற்கு என் கல்வி போகும். ஒரு ரூபாயிலிருந்து 1 கோடி மருத்துவரை என் ஆத்தாவுக்கு சுரண்டையில வீராணத்தில் ஒரு ஏழை ஆத்தா இருந்தால் எல்லா மருத்துவத்தையும் இந்த மண் கொடுக்கும். அவள் உன் வீட்டின் தாய் அல்ல, என் நாட்டின் தாய். அவளுக்கு நான் மருத்துவ கொடுவேன். நீ போடா, நீ போடா, போடா, நீ நான் பார்த்துக்கிறேன்டா. உன் பிள்ளைய ஒரு சட்டம் போடுவேன், பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். போடா, நான் படிக்க வைக்கிறேன். மாட்டேன் கேட்பேன், ஐயா என்னையா படிக்க வை? ஐயா எனக்கு வந்து நான் ஐஏஎஸ் ஆகணுமே. ஐயா ஐயா நான் சிறந்த விளையாட்டு வீரனா வரணுமே. போயா விளையாடியா போயா. ஐயா சாப்பாடு நான் போடுறேன் போயா. ஐயா நான் தான் விவசாயம் பார்க்குறேனே. டேய் ஒரு நாள்ரா உலகப்பெரிய தலைவன் நான் வச்சிருக்கிற வேளாண் பண்ணை விவசாய நிலத்தில் என்னை சந்திக்கிற நிலைமையை நான் உருவாக்கணும்னா பாடுறா. எங்கடா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு அந்த சுரண்டையில் ஒரு பண்ணை நிலத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க, அங்கே போய் பாருங்க அப்படின்னு. நான் அவன் மாடோட பேசிப்பேன், என்ன உன் பிரச்சனை? தண்ணி வைக்கல. டேய் அவளுக்கு தண்ணி விடா, நீ நடக்குதாலே என்பது. டே பாலின் சந்தை மதிப்பு 9 லட்சம் கோடிடா கிறுக்கா. தமிழ்நாட்டின் கடனே 9 லட்சம் கோடி. நீ என்ன பெரியவனா? நீ தேவரு நாடாரு கோனாரு, நீ கடங்கார பேடா. 1,62,000 பேர் ஒரு தலையில கடன் இருக்கு. இவன் ஒரு கடங்கார பையன், இவன் ஒரு கடங்கார பையன், நான் ஒரு கடங்கார பையன். இதுல இந்த வெங்காயங்கள் இலவசம், அரிசி என்னமோ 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 ஸ்டாலின் ஐயாவுடைய அப்பத்தா அம்மா எல்லாம் சீலம் முந்தானையில் சிறுவாடு சேர்த்து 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 அப்படியே வச்ச காசை எடுத்து <laughs> சேர சோழ பாண்டியர்களின் வாரிசுகள் பல நூறு கிராமங்களை அப்படியே வித்துட்டு ஏழை எளிய மக்களுக்கு அப்படியே. அதெல்லாம் ஏன் பாட்டண்டா. பாரி இருக்கான்ல, பாரி பாரி அவன் 360 கிராமம்டா. சிற்றரசர்களுக்கு 360. இப்போ நம்ம பாட்டங்களா இருக்காங்கல்ல, பூலித்தேவன், மருதுபாண்டி, அழகுமுத்து, இவங்கெல்லாம் என்ன தெரியுமா? இந்த பூலித்தேவனுக்கு 90 கிராமம்ங்க சிற்றரசன், அழகுமுத்துக்கோனுக்கு 90 கிராமம்ங்க. அதே மாதிரி பாரி, ஓரி, காரி, பேய், ஆய், நல், பேகன், ஆய், நல்லி, அதிகமான எல்லாம் நம்ம மன்னர்கள், கடையெழு வள்ளல்கள். இதுல பாரி 360 கிராமத்தையும் கொடுத்துட்டான்டா மக்களுக்கு, பாராட்டு பெறல. 350 கிராம நாட்டையே மக்களுக்கு கொடுத்த போது அவனுக்கு பேர் வரலடா. ஆனால் அவன் ஏறி வந்த தேரை ஒரு முல்லைக்குடிக்கு நிறுத்தி விட்டு சென்றான். உலக புகழ் பெற்றான்டா பாரி. அதனாலதான்டா அவன் ஏன் அவன் உயிர்மை நேயன். ஏ முல்லைக்குடி தேரை விட்டுப்பா பாரின்னு அடிச்சாடா, அவ குச்சியை உண்ணா போதும்டா. அது தமிழனுடைய மாண்புடா, பெருமை. எல்லா பயலும் கல்லு மாவுல தான்டா கோலம் போட்டேன். எங்கள் ஆத்தா பத்தா தாண்டா அரிசி மாவுல போட்டாளுங்க. உயிர்மை நேயம் கொண்ட இனத்தின் மக்கள் நீங்கள். அதை கவனத்தில் வச்சுட்டு பேசணும். அற்ப சாதி மதத்துக்கு அரசியல் பேசக்கூடாது. அதெல்லாம் தூக்கி தூரப்போடு, தூர போடு. நீ சரா விடா. இத்தனை ஆண்டுகளா சாதியிலிருந்து சாதிச்ச ஒன்று சொல்றா, ஒன்று சொல்றா. இந்த நிலத்துல சாதி கட்டவன் கையில் போய் 2-3 சீட்டுக்கு விழுந்ததாண்டா மிச்சன், வேறாடா செஞ்சிருக்க சொல்றா. சொல்லு, நீ சொல்லு.